ஏய் ஏ உன்னத்தா, ஏன்னா செல்போன் பார்க்கணும் சொல்லி சும்மா செல்போனை பார்த்துருக்க நீ.
சும்மா இருப்பா.
ஏன்னா நாளைக்கு பரீட்சை இருக்கு பாருங்க, எடுத்து வச்சிருக்கிறேன் படிக்க.
அதெல்லாம் படிச்சிருக்கோம்பா.
ஏய் தம்பி, சொல்றது கேளு, உனக்கு நல்லா தான் சொல்கிறேன். இந்த காலத்தில் வந்து செல்போன் வந்து எல்லாமே கெட்டுருச்சு.
அதே போடுறதே ஃபேக் வீடியோ, அதையும் நம்பிட்டு இருக்கிற நீ.
நான் சொல்றது கேளு. இப்போ ஒழுங்கு மரியாதை வந்து உன்னை உன்னை செல்ல கொடுத்த பார்த்தியா, அது என்னோட தப்பு. ஆ, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுமே சரி எடுத்து படிக்கலாங்கிற அக்கறை உனக்கு இல்லை.
ஐயோ,
வந்ததுமே ஃபோன் தான். இந்த ஃபோனில் நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது. இந்த கேம் விளையாடி எத்தனை பேர் என்ன பிரச்சனை ஆயிருக்கா தெரியுமா? ஒருத்தன் வந்து தூ தூக்கப்பட்டு செத்தா தெரியுமா?
அதே ஃபேக் வீடியோப்பா. என்னப்பா?
ஆனால் ஸ்ட்ரெயிட் வீடியோ இல்லை, நான் சொல்கிறது கேளு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஆனால் நானும் படிக்கல, உங்கள் அம்மாவும் படிக்கல. ஆ, நீ நல்ல நிலைக்கு வந்து படித்து நல்ல வந்து என்னை காப்பாற்றணும்னு நான் சொல்கிறேன். கிளிப்பிள்ளை மாதிரி சொல்கிறான்ல, வேண்டாம் சாமி, இந்த செல்போன் வேண்டாம். ஆ, அது என்னோட செல்போன் இல்லை, நீ அந்த ஃப்ரெண்டோட செல்போன் வாங்கி பாட்டுருக்குற. ஏதோ நான் ஆச்சுன்னா அவங்க அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க சொல்லு பார்க்கலாம். வேணாடா, அவங்களாம் பணக்காரங்க, நம்ம ஏழைங்க. நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க தங்கா, நான் உன்னோட நல்லது தான் சொல்கிறேன் நான், சரியா? வேண்டாம் சாமி, நீ ஒழுக்கமாக படித்து நல்ல பேர் வாங்கணும். அதுதான் அந்த அப்பாவோட ஆசை, அம்மாவோட ஆசை. அம்மா பார்த்தியா, ஒரு வீட்டு பக்கத்து வீட்டில் போய் பாத்திரம் கழுவிட்டு வருது பார்த்தியா? நான் ஒரு மூட்டை தூக்கி தான் உன்னை வளர்த்து, ரெண்டு உங்க ரெண்டு பேர் சேர்ந்து அவள் பாத்திரம் கழுவ போயிருக்கிறா, நான் மூட்டை தூக்கி கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சேன். அது இங்கிலீஷ் ஸ்கூல், இங்கிலீஷ் மீடியம் சொல்லுவாங்க, படிக்க வச்சிருக்கிறேன். ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் தான் படிக்கலையே, நம்ம பையனாவது படிக்கட்டுன்னு சொல்லி. இனிமேல் இது பார்க்காத தானே. இது பார், அது கொண்டா படி, இது படி.
சரிப்பா, நான் பார்க்கல.
ஆ, நல்ல பையன் சரியா? நாளைக்கு எக்ஸாம் இல்லை, படி. ஆ, செல்போன் பார்க்கக்கூடாது. சரி, ஓகே.